நான் மருத்துவமனையிலே இருந்த காலகட்டத்தில், நான் அதை பற்றி ரொம்ப விரிவா பேச விரும்பல, ஏன்னா நிறைய பேசியாச்சு, நீங்களும் கேட்டாச்சு. நான் மருத்துவமனையில் இருந்த காலகட்டங்களில் மருத்துவர் டாக்டர் இருக்காங்க, மேடையிலையும் டாக்டர் இருக்காங்க. ஒரு பேஷண்ட்டை எது காப்பாற்றும்? நல்ல மருத்துவமனை, நல்ல மருத்துவர்கள், நல்ல கூட இருந்து நம்ம கவனிக்கிறவர்கள், செவிலியர்கள், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க சில பேர் ஆறுதலா இருக்கணும். நம்மளை பார்த்த உடனே பிழிய பிழிய உனக்கு போய் இப்படி வந்து விட்டதுன்னு உள்ளதும் போச்சுடான்னு ஆயிரும். நீ நல்லா தேறி வருவ, you are okay, you are all right, அப்படிதான் சொல்லணும். இது எல்லாம் தேவையான, இது எல்லாம் தேவை. இது எல்லாவற்றையும் விட எழுந்து வருவதற்கு மிகப்பெரிய தேவை என்னவென்றால், என்னால முடியுண்டான மனசுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு பேஷண்ட்டை காப்பாத்தும். அதுதான் ஒரு பேஷண்ட்டை காப்பாத்தும். இப்போ இவ்வளவு பயணங்கள், அலுவலகத்துல ஒரு வேலை, எனக்கு கீழே வேலை செய்கிறவர்கள், பரபரப்பான ஒரு வாழ்க்கை, என்னுடைய மகள்கள், என்னுடைய வீடு, என்னுடைய சமையலறை, இவ்வளவு பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே மருத்துவமனை படுக்கையில இருபத்தி ரெண்டு நாள் இருந்த போது நம்முடைய தன்னம்பிக்கை சுருங்கும் நண்பர்களே, தன்னம்பிக்கை சுருங்கும். இப்படி ஆயிடுச்சுன்னா எந்திரிக்கவே முடியலன்னா, இல்ல சில பேருக்கு என்ன விசாரிக்கிறதுன்னு தெரியாது பேஷண்ட்ஸ் கிட்ட. இப்ப எனக்கு மூளைக்கு போகிற அந்த பாதையில ஒரு பிரச்சனை என்று வந்தது, டாக்டர்ஸ்க்கு தெரியாது, அன்யூரிசம் என்கிற ஒரு பிரச்சனை. அது வந்தா முதல்ல என்னன்னா, ஒருவேளை கோமால போறதுக்கான வாய்ப்பு உண்டு, அது சரியாயிடும். அப்படி வந்தா கூட ஒன்னும் பயப்படுறதுக்கு இல்லை. சில பேர் வந்த உடனே அவங்க என்ன டெஸ்ட் பண்றாங்க, உன் பேர் என்ன சொல்லு. என் பேரே தெரியாத நிலைமையில என்ன இருக்கு, நான் யாருன்னு தெரியுமா சொல்லு. உண்மையில அவர் யாருன்னு எனக்கு தெரியல, என்னன்னா அவர் பார்த்ததே இல்லை. அது மட்டும் உறவுக்காரங்க அன்போடு விசாரிக்கிறாரு. உனக்கு ஞாபகம் இருக்கா, இன் நைன்டீன் நைன்டி டூ நேத்துக்கு நடந்தது நமக்கு ஞாபகம் இல்லடா, நான் உன்னை உனக்கு என்னை டெஸ்ட் பண்றாங்களாம். இப்ப டாக்டர் சொல்லிட்டார், யார் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அந்த அம்மாட்ட, அதுக்காக ஞாபகம் வந்தா வரட்டும் வரட்ட போட்டுன்ட்டார், எந்த கேள்வியும் கேட்காது. அப்ப நமக்கு தனியாக இருக்கிற போது நான் தனியாக தான் இருக்கணும். நண்பர்களே, நோயில், தோல்வியில், அவமானத்தில், விரக்தியில் நாம் இருக்கிற போதுதான் நமக்கு தெரியும் நாம் எவ்வளவு தனிமையானவர்கள் என்று. சுத்தி நூறு பேர் இருப்பான், கணவன் அல்லது மனைவி இருப்பாங்க, வாயில சாப்பாட்டை கொடுப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இருந்தா தினம் அழுதுட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. எனக்காக எத்தனை பேர் பிரார்த்தனை செய்தீர்கள் அது எனக்கு தெரியாது இல்லையா, நான் மருத்துவமனையில இருந்த போது. இந்த உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பேரும் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தோல்வியின் பாதையில் நடக்கிற போது, அவமானத்தின் பாதையில் நடக்கிற போது அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த உலகத்தில் தனியாக வந்தோம், தனியாகத்தான் போவோம் என்பதுதான் தெரியும்.
You are born alone and you have to go alone. அப்போ ஒரு நோயோ ஒரு பிரச்சனையோ வருகிற போது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதுல இருந்து மீண்டு வெளியில வர்ற போது வாழ்க்கை ரொம்ப புதுசா இருக்குங்க, ரொம்ப புதுசா இருக்கு. அதுவரை நம் மனத்திலே இருந்த சில நெருப்புகள் மனசுல எரிஞ்சிட்டு இருக்கும்ல, அது கட்டாயமா எல்லாருக்கும் இருக்கும். அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் உலகத்தில் எல்லாரையும் நேசிக்கிறேன், பொய். சில பேரை நமக்கு பிடிக்காது, ஒத்துக்கிட்டா என்ன நமக்கு? சில பேரை பிடிக்காது நமக்கு. அது உறவுக்காரங்களே சில பேர் இருக்கலாம். சில உறவுக்காரங்க தவறு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. நம்ம அவங்கள பார்க்க போற வச்சுக்கோங்க, நல்லா தான் போவோம். என்ன எப்ப பாரு போன தடவை கட்டின சேலையே இந்த தடவை கட்டியிருக்க, இதை கூடவா கணக்கு வச்சுப்பீங்க? என்ன நீ குழம்பு வச்சா வர வர சரியாவே இருக்கம்மா. அவங்களுக்கு ஏய் நல்லா இருக்கு சூப்பர் அப்படி ஒரு வார்த்தை அவங்க சரித்திரத்திலேயே வர. உங்க வீட்டுக்காரரை யோசிச்சு பாருங்க, எப்படித்தான் மனுஷன் வாழறாரு. இந்த குறை சொல்லுவது என்பது ஒரு நோய். ஆனா பாவம் அவங்களுக்கு தெரியல, தான் நோயாளின்னு தெரியல. சொல்லிக்கிட்டே இருப்பாங்க திரும்ப திரும்ப. இந்த மாமியார் மருமகள் உறவுல பிரச்சனை வருவதற்கு மிகப்பெரிய காரணமே இந்த குறை சொல்லுதல் தான். ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிப்பாங்க. இந்த பொண்ணு வெளியில வந்து சொல்லுவேன், எங்க அத்தைக்கு எந்நேரம் பின்னாடியே நின்னுட்டு இருக்கு. நான் என் வீட்டுக்காரரை ஒரு தடவை பார்த்து சிரிச்சேன். குடும்ப பொண்ணு நடுவுல எல்லாம் சிரிக்க கூடாதுன்னு. சிரிக்கிறதுக்கு என்ன குடும்ப பொண்ணு என்ன நடுவுல என்ன? என் நேரமா எங்க அத்தை குறை சொல்ல. அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணை பத்தி அவ்வளவு குறைகள் இருக்கு. எப்படித்தான் இதெல்லாம் பெத்து வளர்த்தாங்களோ. குறைகள் குறைகள் குறைகள். இப்ப இந்த குறைகள் மாறும் நீங்க நம்புறீங்களா? உண்மையா சொல்லுங்க. சில பேர் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி சரி செய்துக்கணும். ஒண்ணுமே சரியாது, கட்டாயமா நான் சொல்றேன் உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனையா உட்கார்ந்து பேசுங்கள், நம்பாதீங்க. உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்க. உட்கார்ந்து பேசினா சின்னதா இருந்த சண்டை பெருசாயிரும். உண்மையை சொல்லுங்க, நடக்குமா நடக்காது? சண்டை முதல்ல சின்னதா தாங்க இருந்தது, அதுவா கழுது சரியா இருக்கும் ரெண்டு நாள்ல. இந்த டாக்டர் அம்மா அந்த சைக்கியாட்ரிஸ்ட் சொல்லியிருக்காங்க, உட்கா கவுன்சிலர்ஸ் உட்கார்ந்து பேசுங்கள். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா போன வருஷம் என்ன நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் என்ன நடந்தது, இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அக்கா என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வடை சட்டிலேயே நான் வெந்தேன், எனக்கு ஒரு புடவை வச்சு கொடுத்தாங்க வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு, வீட்டுல வேலை செய்யற அம்மா கூட அதை காட்ட. இப்ப அந்த அன்றைய பிரச்சனை என்பது அதோட போயிருக்கு. இப்ப இருபத்தி ஏழு வருஷம் பிரச்சனை சேர்ந்துருச்சு. அது உட்கார்ந்து பேசினா ஒரு பிரச்சனையும் தீராது. சோ என்ன செய்யணும்? You have to let go. அப்படித்தான் சில பேர் அப்படித்தான் இருப்பாங்க. அவங்க அப்படி இருக்காங்கன்றதுக்காக அவங்கள மாதிரி நான் மாறக்கூடாது.
நான் நானாவே இருக்கணும். இந்த ஞானோதயம் எப்ப வரும்னா, நமக்கு ஒரு தோல்வி வர்ற போது, நமக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை போது, நமக்கு ஒரு அவமானம் வர்ற போது என்ன நமக்கு கிடைக்கிறது என்றால் தனிமை கிடைக்கிறது. இன்றைய வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய மகத்தான பிரச்சனை, நமக்கு தனிமையே கிடையாது. ஒவ்வொரு நிமிடமும் தனிமையே கிடையாது. ஒரு நிமிஷம் வீட்டுல யாருமே இல்லாட்ட கூட போனை பார்த்துட்டு இருக்கோம். பத்தாயிரம் பேர் நம்மோட பேசிக்கிட்டே இருக்கான். இந்த பாட்டை கேளுன்றான், இதை வாங்குன்றான், அதை வாங்காதன்றான், கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லா சேனல்லையும் எல்லாரையும் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றாங்க. சில பேர் காலையில இருந்து பல் தேய்ச்ச உடனே இன்டர்வியூக்கு போயிடுறாங்க. அப்பதான் பல் விளக்கி இருக்கான், உடனே சட்டையை மாத்திட்டு ஒரு சேனல் இன்டர்வியூக்கு போயிடுறான். இது வந்துகிட்டே இருக்கு நமக்கு. அப்ப தனிமை என்பதே இல்லை. There is no solitude at all. தனிமைனா தனியா இருக்கீங்க, ஆனா மனத்துக்குள்ளே அந்த விலகலே இல்லை, சாலிட்யூடே இல்லை. நோயில் இருக்கிற போது அது நமக்கு கிடைக்கிறது நண்பர்களே. சாலிட்யூட். போனை பார்க்க கூடாது, யாரும் உள்ள அனுமதி கிடையாது. டாக்டர் வந்தா வருவார், சில நேரம் ஒரு நாள் பொறுத்து தான் வருவார். அவங்க வர்றப்போ வரட்டும், நீங்க காத்திருக்கணும். காத்திருக்கிற போது, கண்ணை மூடிக்கொள்கிற போது நீங்கள் யாரை பார்க்கிறீர்கள்? உங்களோட அப்பா அம்மா ஞாபகம் வரலாம், உங்க அக்கா தங்கை ஞாபகம் வரலாம். அக்காவோட நேற்றுக்கு சண்டை போட்டிருந்தா கூட அந்த நேரத்துல மனசு, ச்சே அவளை ஒரு தடவை பார்ப்போமா இனிமேன்னு தோணுது இல்லை. அந்த எண்ணம் தான் நிஜமான எண்ணம். நேற்று வரை போட்ட சண்டைகள் அந்த மேகம் மாதிரி கலைஞ்சு போயிடும். ஆனா ஆழ் மனதில் இருப்பது நம் வாழ்க்கைக்கு யார் நெருக்கமானவர்களோ. அப்ப என்னுடைய கணவரை பத்தி தோணுது எனக்கு, இந்த மனுஷனோட உட்காந்து பேசவே இல்லையே, இருபது வருஷம் ஆச்சு, ஓடிக்கிட்டே இருந்துட்டோமே ரெண்டு பேரும், ஒரு வார்த்தை பேசலையே. சொல்ல வேண்டியது எவ்வளவு பாக்கி இருக்கிறது நண்பர்களே. வேற யார்கிட்ட நீங்க பேசலனாலும் பரவாயில்ல, தனிமையில் இருக்கிற போது நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியவர்களுக்கான பட்டியல் ஒன்றை உங்களுக்குள் உருவாக்கி கொள்ளுவீர்கள். யாருக்கு நன்றி சொல்லணும்? முக்கியமா வாழ்க்கை துணைவிக்கு அல்லது வாழ்க்கை துணைவனுக்கு. கடைசி மட்டும் அவங்க தான் வருவாங்க.